வணக்கம். நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் ஒரு புதர் ஓவியம், இங்கிலீஷில் Bush Drawing. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பாறை கற்கள் நிறைந்த அந்த பகுதியில் புதர் செடி இருக்கிறது போல் நம்ம வந்து வரைஞ்சி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ கீழே வந்து சிறிய அந்த கூழாங்கற்கள் இருக்கிறது போல் இப்போ நம்ம வரைகிறோம். ஓகே, இப்போது இந்த கற்களுக்கு பின்பகுதியில் செடிகள் அழகாக அந்த சூழ்ந்து இருக்கிறது போல் இப்போ நம்ம வரைஞ்சிரோம். ஸோ அடுத்தபடியாக நம்ம கலர் எடுத்துருக்கிறது ஒரு கிரே கலர். உங்களுக்கு கிரே கலர் கிடைக்கலனா ப்ரஷ் பெனில் இருக்கிற சில்வர் கலரை கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், கிரே கலர் போல் இருக்கும். அடுத்தபடியாக நம்ம எடுத்திருக்கிற colour brown colour, dark brown colour. பாருங்கள், ரெண்டு ஷேடும் சேர்ந்த உடனே அந்த பாறை அதனுடைய ஒளி இருக்கிற பாறைக்கு மேலே வெளிச்சம் இருக்கிறது போல் வந்திருக்கு. அடுத்தபடியாக நம்ம வந்து இந்த கிராஸ் செக்ஷனுக்கு, அதாவது அந்த புதர் செடிக்கு க்ரீன் கலர் அப்ளை பண்ணுறோம். ஸோ கீழே வந்து அந்த பாசி நிறைந்த பகுதி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்லாம் வந்து இந்த க்ரீன் கலர் அப்ளை பண்ணிடலாம். ஸோ ஒரு சிம்பிளாகவே வந்து அழகாக இருக்குது. நீங்களும் இந்த ட்ராயிங்கை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Thank you.